வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் இந்தியாவின் அறிவியல் உலகிற்கு பெரும் பெருமை சேர்த்த ஒரு மகத்தான விஞ்ஞானியைப் பற்றி பேசப் போகிறோம். அவர் நோபல் பரிசு வென்ற சர் சி.வி. இராமன். திருச்சிராப்பள்ளியில் பிறந்து இளம் வயதிலேயே அறிவியலின் மீது ஆர்வம் கொண்டவர் இராமன். சென்னை பிரசிடென்சி கல்லூரியில் இயற்பியலில் மாஸ்டர் பட்டம் பெற்று இந்திய நிதித்துறையில் பணியாற்றினார். ஒருநாள் கடல் ஏன் நீல நிறமாக இருக்கிறது என்ற கேள்வி இராமனின் மனதில் எழுந்தது. இந்த எளிய கேள்விதான் ஒரு மாபெரும் அறிவியல் கண்டுபிடிப்புக்கு வழிவகுத்தது. இராமன் ஒளிச்சிதறல் பற்றிய தனது ஆய்வால் உலகெங்கிலும் உள்ள விஞ்ஞானிகளுக்கு புதிய வழிகளைத் திறந்தார். 1930ஆம் ஆண்டு இராமன் விளைவுக்கான அவரது கண்டுபிடிப்புக்காக அவர் இயற்பியலுக்கான நோபல் பரிசு பெற்றார். இது இந்தியாவுக்கே கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம். இராமன் அறிவியலை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என விரும்பினார். அவர் மாணவர்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருந்தார். அவரது வாழ்க்கை நமக்கு கற்றுத்தரும் பாடம்: விடாமுயற்சியும் புதியவற்றைக் கண்டறியும் ஆர்வமும் இருந்தால் நாமும் வரலாற்றில் இடம் பிடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.